வணக்கம் அன்பர்களே, Astro Shree Channel வாயிலாக நான் உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.
கடகராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலனை தரும் அப்படின்னு பார்க்கும் பொழுது, உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சந்திர பகவான் மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானம், தைரிய வீரிய ஸ்தானத்துல போய் உட்கார்ந்திருக்கார். யாரோட சேர்ந்திருக்கார்? சூரியனோட இருக்கார், தனஸ்தானத்தின் அதிபதியோட உட்கார்ந்திருக்கார். அதே சமயத்தில் குருவினுடைய பார்வை பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய குருவினுடைய பார்வை உங்க ராசியின் மீது பதிகிறது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே. அப்ப இது ஒரு நல்ல அமைப்பு தானே. ஆனா அந்த சந்திரன் சூரியன் இரண்டு பேரும் இணைந்து கேதுவோட இணைகிறது. அப்போ ஒரு சின்ன குழப்பம் என்பது உங்க மனதில் இருக்கும். ஆனா அந்த குழப்பமும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. அதே சமயத்தில் உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி ஓடிக்கொண்டிருக்கிறதுனால சில குழப்பங்களை உங்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கும். ஆனா எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் கொஞ்சம் யோசித்து செயல்படணும். எந்த விஷயத்துல? தன விஷயத்துல, குடும்ப விஷயத்துல மட்டும் கொஞ்சம் யோசித்து செயல்படுத்தணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொண்டாலே போதும், பெரிய கெடுபலன்கள் ஒன்றும் ஏற்படுத்த போவதில்லை. இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சூரியன் மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு குருவின் பார்வை பெற்றிருப்பது நல்லது. அப்போ குருவும் சூரியனும் இணைந்து இணைந்தாலே பார்த்தாலே சிவராஜ யோகம் என்ற அடிப்படையில் தனம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை. அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு அரசாங்க உயர் பதவிகள் கிடைக்கக்கூடிய தன்மை, அரசாங்க வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், அதிகாரத்தோட பேசக்கூடிய தன்மை, அதிகாரத்தன்மை, அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், இதுல எல்லாமே நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை என்பது இருக்கு. ஆனா என்ன சனி பார்க்கிறார்? சனி ரெண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தை பார்க்கிறது நல்லது இல்லை. அப்ப குடும்பம் அப்படின்னாலே கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட போகணும் அப்படிங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொண்டு கணவன் மனைவி கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணை, அதே சமயத்தில் ஈகோ இந்த கிளாஸ் இருக்கக்கூடாது. குடும்ப விஷயத்தில் மற்றவர்களுடைய தலையீடு வராமல் பார்த்து கொள்வதும், வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நீங்கள் எதை கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டிருந்தால் போதும். ஆனால் தேவையில்லாத இடத்துல போகும்போது என்னாகும், ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு, மன அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. நீங்க நல்லதே சொன்னாலும் அது வந்து தவறாக எடுத்துக்கொண்டு தவறாக சித்தரிக்கப்பட்டு அந்த இடத்துல ஒரு மாதிரியாக நிற்கக்கூடிய தன்மையை கொடுத்துவிடும். அதே சமயத்தில் மூன்றாம் இடம் என்பது அந்த முயற்சி ஸ்தானம், தன்னம்பிக்கைக்குரிய கிரகம் இருக்கிறதுனால தன்னம்பிக்கையோடு செயல்படக்கூடிய தன்மை. என கடந்த இரண்டு வருடங்களாக எத்தனையோ விஷயங்களை பார்த்திருப்பீங்க. பல மன அழுத்தங்கள், குடும்பம் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், பணம் சார்ந்த விஷயமாக இருக்கலாம், உறவு சம்பந்தப்பட்ட விஷயமாக இருக்கலாம், அல்லது எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயமாக இல்லை, எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணி வந்திருப்பீங்க. இப்போ என்ன கொடுக்கும்? தன்னம்பிக்கை கொடுக்கும். எதனாலும் பார்த்துக்கலாம், எதையும் செய்யலாம், எதையும் சாதிக்கலாம் என்கின்ற உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் தான் இந்த கடகராசி என்பர்களுக்கு அப்படின்னு சொல்லலாம். நான்காம் இடத்தில் சுக்கிரன் இருக்கிறது நல்லது. நான்காம் இடத்தில் சுக்கிரன், சுக்கிரன் யாரு?
சுகஸ்தானத்தின் அதிபதி நான்காம் இடத்திலே வலிமை பெற்றிருக்கார். அப்ப சுகஸ்தானம் நன்றாக இருக்க போகுதுன்னு அர்த்தம் இந்த மாதம். அப்ப தாய் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடிய தன்மை, தாயும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பாண்டிங் கிடைக்கக்கூடிய தன்மை, தாயினுடைய சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய தன்மை, தாய் வந்து நீங்க ஒரு இடம் வாங்குறதுக்கு தாயினுடைய அரவணைப்பு, தாயினுடைய ஹெல்ப்பு, பணம் சார்ந்த விஷயங்கள் அல்லது மற்ற ஒரு ஒரு தெம்பு கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நல்லவையாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. சுக்கிரன் வலுப்பெற்றிருக்கிறதுனால வீடு, வண்டி, வாகனம் வாங்குவதற்கு ஒரு உகந்த நாளாகவே, அதாவது நாட்கள் அப்படின்னு எடுத்துக்கொண்டாலே இந்த பத்தாம் தேதி, பதினொன்று, பனிரெண்டு இதெல்லாமே நல்லா இருக்கும் இந்த அக்டோபர் மாதம். ஏன்னா புதனும் அந்த இடத்துல வந்து அமர்கிறார். அப்போ சுக்கிரனும் புதனும் சேர்ந்து அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு இடத்தை வாங்கக்கூடிய தன்மை, நல்ல புத்திசாலித்தனம் கொடுக்கக்கூடிய தன்மை, நல்ல அறிவாற்றல், நல்ல மதிநுட்பம், இதெல்லாமே அந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்குன்னு சொல்லலாம். அஞ்சாம் இடத்தை குருவினுடைய பார்வை பெற்றிருப்பது ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா குரு அஞ்சாம் இடத்தை பார்ப்பது கடவுள் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்தை கடவுள் காரன் என்று சொல்லக்கூடிய குரு பார்க்கிறது நல்லது. கடவுளுடைய அனுகிரகம் இருக்கிறது. குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் இந்த மாதம் உங்களுக்கு இருக்க போகுதுன்னு ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். ஏன்னா எத்தனையோ கடந்த இரண்டு வருடங்களாக எத்தனையோ கோயிலுக்கு சென்றோம், எத்தனையோ யாத்திரைகளை சென்றோம், எத்தனையோ பரிகாரங்களை செய்தோம், ஒரு குழந்தை பாக்கியம் என்று கிடைக்கவில்லையே, குழந்தைக்காக ஏங்கிக் கொண்டிருந்தீங்க. கணவன் கணவன் ஒரு சைடு, மனைவி ஒரு சைடு, ரெண்டு பேரும் ஒன்றாக நிற்கக்கூடிய சூழ்நிலை சந்தர்ப்பங்களை கொடுக்க முடியாத தன்மை இருந்தது அல்லவா? இப்ப கணவன் மனைவி இரண்டு பேரும் இணைந்து ஒரு இடத்தில் இருக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகளை உருவாக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளால உங்களுக்கும் உங்களால குழந்தைகளுக்கும் நல்லது நடக்கக்கூடிய வாய்ப்புகள், ஒரு சிலருக்கு குழந்தை பேறு கிடைக்கக்கூடிய வழிவகைகளை உண்டாக்கக்கூடிய தன்மை இந்த காலகட்டம் உண்டு. எத்தனையோ செலவு செய்தோம், குழந்தை பாக்கியத்துக்காக லட்சக்கணக்கில் செலவு செஞ்சோம், ஒரு திருப்தி இல்லாமல் இருந்தது, எல்லாமே ஒரு மாதிரியாக போய் கொண்டிருந்ததுன்னா இந்த மாதம் நல்ல செய்தி உங்க குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடிய, இதனால ரெண்டு வருஷமாக கஷ்டப்பட்டு கொண்டிருந்த விஷயங்கள் அத்தனையும் பறந்து போகும். குழந்தை அப்படிங்கிற ஒரு நல்ல குழந்தை செல்வம், குழந்தை பாக்கியம் என்கின்ற தன்மை வருகின்ற காரணத்தால அத்தனையும் அத்தனை கஷ்டங்களையும் மறந்துவிட்டு குடும்பத்தில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் குழந்தைகளால் உங்களுக்கு ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதவி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கிறது. குரு பார்க்கிறார், அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அஞ்சாம் இடம் தான் பதவியை கொடுக்கக்கூடிய இடம். கடந்த இரண்டு வருடங்களாக அஷ்டம சனியில் இருந்து கொண்டு தான் ஒன்று செய்தால் அது ஒன்று நடக்குது, நான் நல்லாவே பண்ணாலும் எனக்கு ஒரு ரெகனைசேஷன் கிடைக்கல, மேலதிகாரிகள் ஏதோ ஒரு வகையில் நம்மளை அழுத்தி கொண்டே இருந்தார்கள், குறை சொல்லி கொண்டே இருந்தார்கள், உழைத்த பயன் முழுவதும் நமக்கு கிடைக்கலையே, என்னுடைய உழைப்பெல்லாம் மற்றவர்களுக்கு உபயோகமாயிருந்தது, நமக்கு எதுவுமே கிடைக்கலையே என்று வருந்தி கொண்டிருந்தீர்களா? அந்த நபர்கள், அந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் பதவிகள், தன்னம்பிக்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு, உங்களை ஒரு ரெகனைசேஷன் கொடுக்கக்கூடிய அமைப்புகள், சாத்தியக்கூறுகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. ஆறுக்குரியவன் தனக்கு ஆறாம் இடத்துல இருக்கார். கடன் அழுத்தி கொண்டிருந்தது, கடன் என்னடா செய்கிறது, வருகின்ற சம்பளம் எல்லாம் கடனுக்காகவே போகிறது, இஎம்ஐக்காகவே போகிறது, எப்படித்தான் நாம் கடன் கட்டப் போகிறோம் என்று தவித்துக் கொண்டிருந்தீர்களவா? அந்த தரி அந்த தவித்துக் கொண்டிருந்த விஷயத்துக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஆறுதல் அல்லது சொல்யூஷன், இப்படி செய்தால் அது நன்று அப்படிங்கிற தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்பு, குருமார்களினுடைய ஆசீர்வாதங்கள், பெரியோர்களினுடைய அரவணைப்பு என்பது இந்த மாதம் உங்களுக்கு நல்லா இருக்கு. எதிர்ப்புகள் கொடுத்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் உங்களை விட்டு விலகக்கூடிய தன்மை. எத்தனையோ இடத்துல வேலை பார்த்தோம், ஒரு இடம் ரெண்டு இடம் இல்லை, ஒரு வருடம் கூட ஒரு இடத்தில் நிலையாக இருக்க முடியல, ஒரு சிலர் ஆறு மாதத்திலேயே அந்த இடத்தை விட்டு இடம் மாறக்கூடிய தன்மை. ஸோ இப்படி எல்லாம் இருந்தவர்கள் இப்போ, அதாவது தான் படித்தது ஒன்று, வேலை பார்ப்பது ஒன்று, இப்படி எல்லாம் இருந்தீங்க இல்லவா, அத்தனையும் விலகக்கூடிய ஒரு நல்ல காலம் வந்துவிட்டது அப்படின்னு சொல்லலாம் இந்த கடகராசி என்பர்களுக்கு. அதே சமயத்தில் குரு பகவான் ஏழாம் இடத்தை பார்க்கிறார். ஏழுக்குரியவன் தனக்கு ரெண்டாம் இடம் என்கின்ற வளர்ச்சி ஸ்தானத்தில் தான் உட்கார்ந்திருக்கார். அந்த எட்டாம் இடத்துல சனி பகவான் வக்ரமாக உட்கார்ந்திருக்கார். பதினோராம் இடத்திலிருந்து வக்ர நிலையிலிருந்து ஏழாம் இடத்தை பார்க்கிறார். திருமணமே நடக்கலையே, எத்தனை முயற்சி எடுத்தோம் நடக்கலையே, எத்தனை வரன்கள் பார்த்தோம் எல்லாம் தட்டி கழித்து போயிட்டது, தன்னுடைய ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி இல்லை, தன்னுடைய எதிர்பார்ப்புக்கு பூர்த்தியாகவில்லை அப்படின்னு இருந்துட்டு இருந்தீங்களவா, அவர்களுக்கெல்லாம் திடீர் என்று திருமணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத உறுதியாக ஸ்ட்ராங்கா நம்ம சொல்லலாம். ஒரு சிலர் திருமணமே நடக்காது, திருமணமே வேண்டாம் அப்படின்னு இருக்கிறவங்க கூட திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற எண்ண ஓட்டத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஏழை, அதாவது இந்த அஷ்டம சனியில ஒரு சிலர் குடும்பத்தை விட்டு பிரிந்து கூட போயிருப்பீர்கள். ஆனா இப்போ அவர்கள் ஒன்று சேருவதற்கான ஒரு வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த கா இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறதுங்கிறது ஸ்ட்ராங்கா சொல்லலாம். வம்பு வழக்கு இந்த ரெண்டு வருஷமாகவே வம்பு வழக்கு எதிர்ப்பு ஏதாவது ஒரு வகையில விபத்து ஏதாவது ஒரு வகையில சிக்கி சின்ன பின்னமாக இருந்து கொண்டிருந்த, அதாவது மனம் நன்றாக இல்லை, ஒரே வார்த்தை சொல்ல போனா மனம் நன்றாக இல்லை, எல்லாமே இருந்து மனசு சரியாக இல்லை. நல்ல வேலை பார்ப்பீங்க, நல்ல சம்பளத்தில் இருப்பீங்க, ஆனா மனசு சரியில்லையே அப்படின்னு சொல்லிட்டு இருப்பீங்களா, அவர்களுக்கெல்லாம் இனி நல்லவைகள், உங்க மனம் அப்படியே மாறக்கூடிய தன்மையை உருவாக்கும். ராகு ஒன்பதாம் இடத்தில் இருக்கார். வெளிநாட்டு யோகம் கொடுக்க போகிறது. வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு ஒரு சிலருக்கு அமைய போகிறது. அதுவும் குறிப்பாக ஐடி செக்டார்ல இருக்கக்கூடியவர்கள் வெளிநாட்டுக்கு சென்று வரக்கூடிய பாக்கியம் இருக்கிறது. ஏற்கனவே வெளிநாட்டில் போனேன், ஆனால் அங்கே ஒரு நல்ல வேலை இல்லை, அங்கேயும் நான் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்கல்ல, இந்த மாதம் உங்களுக்கு நல்லவைகள், நல்ல செய்திகள் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை என்பது சிறப்பாக இருக்கிறது. பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குரு உங்களுக்கு நல்லதை செய்ய போகிறார். எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி உங்களுக்கு கெடுதல்களை செய்து கொண்டிருந்தது. ஆனால் எட்டாம் இடம் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய தன்மையும் இந்த காலகட்டம் உண்டு. திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள் உண்டு. அதே இந்த கடக ராசியில புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தொண்ணூறு பர்சன்ட் உங்களுக்கு அஷ்டம சனியிலிருந்து விலகிவிட்டீர்கள் என்று சொல்லலாம். பூச நட்சத்திரத்துக்கு எழுபத்தைந்து பர்சன்ட் விலகிவிட்டது. ஆனால் பூசம் நட்சத்திரத்துக்கு ஒரு எழுபத்தஞ்சு பர்சன்ட் அதனுடைய கஷ்ட காலத்திலிருந்து விலகிவிட்டீங்க அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஆயில்ய நட்சத்திரத்தில் இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த மாதத்தில் நான் சொல்லக்கூடியது. ஆயில் நட்சத்திரம் இருக்கிறவர்கள் எதை செய்தாலும் கொஞ்சம் யோசித்து ஒரு மாதிரியான ஒரு தன்மை ஓடிக்கொண்டு இருக்கக்கூடிய தன்மை தான். ஆனால் மனம் மட்டும் தைரியமாக வைத்துக் கொள்ளுங்கள், ஒன்றும் உங்களுக்கு கெடுபலன்கள் கொடுக்க போவதில்லை. அதுவும் யாருக்கு தான் நமக்கு கெடுதல்கள் இந்த கடகராசி என்பவர்கள் பார்த்தீங்கன்னா யாருக்கெல்லாம் சனி திசை ஓடிக்கொண்டிருக்கிறதோ அவர்களுக்கு நிச்சயமா கவனமாக இருக்கணும். கடன், நோய், எதிர்ப்பு, பகை, வம்பு, வழக்கு இந்த மாதிரியான விஷயத்துக்கு போகக்கூடாதுன்னு ஞாபகம் வச்சுங்க. எந்த தசை நடந்தாலும் சரி, சனி புத்தி உங்களுக்கு ஓடிட்டு இருந்தோன்னா கவனத்தில் இருக்க வேண்டும். அதே சமயத்தில் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா புதன் திசை ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லது குரு திசை ஓடிக்கொண்டிருக்கிறவர்கள் கூட கடன், விரயம் அப்படிங்கிற அமைப்புல கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையுடன் இருந்து விட்டாலே போதும், பெரிய கெடுபலன்கள் ஏற்படுத்த போவதில்லை. ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு சனிக்கிழமை என்று ஆஞ்சநேயர் பகவானை வழிபடும் போது நிச்சயமாக உங்க மனதில் இருந்து வந்த அத்தனை கஷ்டங்களை போக்கும் என்பதும், அதே சமயத்தில் ஒவ்வொரு அமாவாசை என்று உங்க குலதெய்வத்தை சென்று வழிபடும் போது முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்க பெறுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.